ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. என் பேர் ஜெய்சங்கர். நான் சுவாமி தயானந்த சரஸ்வதியோடைய சிஷ்யன். அவரோட ஆர்ஷ வித்யா குருகுலம் ஆனைக்கட்டி கோயம்புத்தூர் கிட்ட இருக்கிற குருகுலத்தில் மூணு வருஷம் குருகுலவாசம் பண்ணி இப்போ வேதாந்தம் சம்ஸ்கிருதம்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். நான் வந்து இந்த வருஷம் மகா கும்பமேளாவுக்கு போயிட்டு இப்போ திரும்பி வந்திருக்கேன். அதில் என்ன மாதிரி ஒரு அனுபவங்கள்லாம் இருந்ததுன்னு பகிர்ந்துக்கலான்னு உங்களோட. இன்னைக்கு முதல்ல என்னன்னா, ஒரு கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் தள்ளப்பட்டு அவங்கெல்லாம் வந்து சில பேர் அதில் காயம் அடைந்து சில பேர் இறந்தும் போயிருக்கிறார்கள். அதனால் முதல்ல அவங்களுக்காக என்னுடைய பிரார்த்தனையை தெரிவிச்சுக்கிறேன். காயமடைஞ்சவங்கெல்லாம் சீக்கிரம் குணம் அடைந்து வீடு திரும்ப வேண்டும், இறந்தவர்களுக்கெல்லாம் சத்கதி கிடைக்க வேண்டும்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த மகா கும்பமேளான்றது வந்து கங்கை நதியோடைய ஆற்று படுகையிலேயே ஒரு டென்ட் சிட்டி, டென்ட் நகரம் ஏற்படுத்தி அங்கே நடக்கிறது. சாதாரணமாக நீங்கள் ஒரு மூணு மாதம் முன்னாடி அங்கே போனீங்கன்னா ஒரு நாற்பது அடி தண்ணி அங்கே ஓடின்னு இருக்கும் நதியில். அப்புறம் இந்த குளிர்காலத்தில் தான் அந்த தண்ணி குறைஞ்ச உடனே அந்த ஆற்று படுகையிலேயே கடகடன்னு இவங்க வந்து ஒரு தற்காலிகமான ஒரு டென்ட் நகரத்தை உருவாக்குறாங்க. இது வந்து வருஷா வருஷம் உருவாக்குறது தான். ஏன்னா இந்த மகர சங்கராந்தியிலிருந்து சிவராத்திரி வரைக்கும் மாக மேளான்னு எல்லா வருஷமுமே பிரயாகராஜில் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து மகா கும்பமேளம்னு கும்பமேளான்னு நடத்துகிறாங்க. இதுக்கு நிறைய கோடிக்கணக்கான மக்கள் இப்போ வராங்க. ஏன்னா இப்போ நிறைய வசதிகள்லாம் ஆயிடுச்சு. ரோடெலாம் இப்போ நல்லா இருக்கு. அது மாத்திரம் இல்லை, இந்த பிரயாணத்துக்கு தேவையான வசதிகள்லாமும் ஏர்போர்ட்டு, ரயில் வண்டிகள் இதெல்லாமும் வந்து நிறைய ஆய் ஆயிட்டதுனால இப்பெல்லாம் வந்து கும்பல் நிறைய வருது. இன்னைக்கு வந்து பத்து கோடி பேருக்கு மேலே அங்கே ஸ்நானம் பண்ணியிருக்காங்க, அமிர்த ஸ்நானம்னு. நான் போனப்போ அவ்வளோ கும்பல் இல்லை. சாதாரண நாட்களில் அவ்வளோ கும்பல் இருப்பதில்லை. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாகவே போயிட்டு வரலாம். இந்த அமிர்த ஸ்நானம்ன்றது வந்து அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் இப்போ வசந்த பஞ்சமிலையும் வரப்போகிறது, அப்புறம் சிவராத்திரி, இந்த மாதிரி நாட்களில் தான் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா கும்பல் ரொம்ப நிறைய இருக்கும். பொதுவாக இப்போ அங்கே போகணுன்னா கும்பல் நிறைய இருக்கிறதுனால உங்களுடைய வண்டிகள்லாம் முன்னாடியே அவங்க நிறுத்துகிற வாய்ப்பு இருக்குது. அதனால யாராக இருந்தாலும் நிறைய சாமான்லாம் எடுத்துன்னு போகாமல் கொஞ்சம் நடக்கிறதுக்கு முடிந்தவங்க தான் வந்து போகணும் அங்கே சொல்லப்போனால். ஏன்னா யாராக இருந்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நிச்சயமாக நடக்க வேண்டியிருக்கும்.
அதனால அதை கொஞ்சம் மனசுல வச்சுட்டு போகணும். அங்க போய் இருக்கிறதுடைய ஒரு அனுபவமே தனிதான். ஏன்னா இவ்வளவு சாதுக்கள், இந்த மாதிரி விதவிதமான சாதுக்கள், அதுவும் நாகா சாது, மற்ற ஆக்காடாலேருந்து வந்திருக்கிற சாதுக்கள், வேற வேற சம்பிரதாய சம்பிரதாயத்திலேருந்தும் வந்திருக்காங்க. வைஷ்ணவ சம்பிரதாயமா இருக்கட்டும், சைவ சம்பிரதாயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விதவித நம்மளுடைய சம்பிரதாயங்கள்ல இருந்தெல்லாம் பல சாதுக்கள் இந்த கும்பமேளாவுக்கு வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தரிசனம் பண்ணி அவங்க கிட்ட ஆசிகள் வாங்கிட்டு அங்கே ஒரு ரெண்டு மூணு நாளாக இருக்கிற மாதிரி போகணும். அப்பதான் எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கறதுக்கும் முடியும். அது தவிர அந்த கும்பமேளா இடத்த ஒட்டியே வந்து படே ஹனுமான் மந்திர்னு இருக்கு, ஹனுமான் கோவில் போக வேண்டிய இடம். அப்புறம் அக்ஷய வட்டம் இருக்கு. அது தவிர வேறு சில பழைய காலத்து கோயில்கள் எல்லாமும் அங்க இருக்கு பிரயாகராஜ்லயே. இதெல்லாமும் நீங்க பார்க்கணும் சாதாரணமா. அதனால ஒரு மூணு நாளாவது அங்க இருக்கிற மாதிரி போறது உச்சிதம். அதே மாதிரி இது போறது வந்து ஒரு பிக்னிக் மாதிரியோ ஒரு டூரிசம் மாதிரியோ இல்லாம இது நம்மளுடைய மனசை சுத்தப்படுத்திக்கிறதுக்காக அங்க போய் ஜபம் பண்றது, ஸ்நானம் பண்றது, அது ம மற்ற அங்க நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது. இந்த ராமாயண கதை, பாகவதம், இல்லாட்டா வேதாந்த பிரவச்சனங்கள், இதெல்லாம் கேட்டு ஒரு மனசை மாறுவதற்காக ஒரு சந்தர்ப்பமா இதை பயன்படுத்திக்கணும் எல்லாரும். இந்த ஒரு முக்கியமா இது வாழ்க்கையில நாம் எல்லோரும் பெற வேண்டிய ஒரு அனுபவம் இந்த கும்பமேளா பிரயாணம்ன்றது. அதனால நீங்க எல்லாரும் பாதுகாப்பாக இந்த கும்பமேளாவுக்கு சென்று பயனடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த சிறிய ஒரு பேட்டியை முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருச்சியில இருந்து அழகிய மணவாள ராமானுஜதாசன். நாங்கள் ஒரு ஐநூறு பேரை கொண்ட ஒரு குழு வந்து திருச்சியில இருந்து கும்பமேளாவுக்கு வந்திருக்கோம். இந்த கும்பமேளா நிகழ்ச்சி வந்து நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை இது சிறப்பான நிகழ்ச்சின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த கும்பமேளாங்கிறது ஒரு பன்னெண்டு மா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது. அந்த கும்பமேளாவுக்காண்டி ஒரு ஐநூறு பேர் வந்திருக்கோம். ஆனால் இங்கே பிரயாகராஜில் வந்து முப்பத்தி ஏழு ஏக்கர்ல இந்த கும்பமேளா வைபவம் நடக்குது. அதுல வந்து லட்சக்கணக்கான சாதுக்கள் வந்து எல்லா பொதுமக்களுக்கும் ஆசீர்வதிச்சு அவங்களோட பாவங்களை போக்குறதா ஐதீகமா இருக்கு. அதுல இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்கு அங்க தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் வந்து இதுக்கு ரொம்ப நேர்த்தியான அற்புதமான பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ரோடு வந்து டெம்பரவரியாக ரொம்ப அற்புதமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. உடனடியாக நமக்கு தேவையான மெடிக்கல் மெடிக்கலாக இருக்கட்டும், பிரசாதமாக இருக்கட்டும், இன்னும் நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே குயிக்காக கிடைக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக ஏற்பாடு பண்ணி பிரமிக்க வச்சுருக்காங்க. அதாவது கூட்டங்கிறத வந்து நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். நம்ம கோவில் சன்னதியில எல்லாம் கூட்டங்கிறத நம்ம நிறையா பார்க்குறோம். ஆனால் கூட்டம் அப்படின்னா ஒரு திருவிழா, ஒரு வைபவத்தில் கூட்டங்கிறத வந்து இங்கே தான் நாங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறோம். இதுதான் கூட்டம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி வைபவத்துல எல்லாம் கூட்டம்னு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால ரொம்ப அற்புதம். அந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி, அங்கே இருக்கக்கூடிய சாதுகளுக்கு ரொம்ப நன்றி, இதை தெரிஞ்சுக்கிட்டு சேவிக்க வந்த பக்த கோடிகள் அத்தனை பேத்துக்கு நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரிட்டன் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு அருமையான பதிவுக்கு என்னை அழைத்த பிரிட்டன் சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.